வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் காண இருக்கும் ஒரு அற்புதமான விஷயம் sooniyam. இந்த sooniyam என்பது ஒருவருக்கு ஒருவர் செய்துவிட்டால் என்றால் அவர்கள் வாழ்க்கையில் எதுவுமே இல்லாமல் பிரம்மை பிடித்தது மாதிரி ஆக்கிவிடும். அவர்களிடம் இன்றைக்கு 1 கோடி ரூபாய் வந்தாலும் ஒரு 10 நாட்களில் அந்த ரூபாய் தீர்ந்து ஒன்றுமில்லாமல் செலவுக்கு திண்டாட்டமாகி பிச்சை எடுக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கிவிடும். இந்த சூனியமும் கட்டுகளும் கிட்டத்தட்ட சேம் ஒரே மாதிரியாகத்தான் இருக்கும். சில நபர்கள் இந்த sooniyam செய்தால் அதை கட்டி விழுந்திருக்கிறது என்று கட்டறுக்கும் வேலையில் மும்முரமாக ஈடுபட்டாலும் அந்த கட்டானது திரும்ப திரும்ப விழுகிறது என்று நினைப்பார்கள். ஆனால் அவர்களுக்கு sooniyam செய்திருப்பார்கள். இந்த சூனியமும் கட்டும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான விளைவுகளை தான் உருவாக்கி கொண்டிருக்கும். அதாவது ஒருவருடைய தொழிலை கட்டிவிட்டார்கள் என்றால் அவர்களுக்கு தொழில் நடக்காது. அவர்கள் பண வரவை, அதாவது செல்வத்தை லட்சுமியை கட்டிவிட்டார்கள் என்றால் பண வரவு உருவாகாது. இது கட்டுமுறையில் செயல்படுத்தக்கூடிய ஒரு முறையாகும். ஆனால் இந்த சூனியத்தின்படி ஒருவருடைய வாழ்க்கையில் அவர்கள் வீட்டில் அவர்கள் புழங்கும் இடத்தில் அவர்கள் பெயரை சொல்லி அவங்க ஃபோட்டோ மேல் ஏதாவது ஒரு இடத்தில் sooniyam செய்து வைத்து விட்டார்கள் என்றால் அவர்களுக்கு தொழில் சுத்தமாக முடங்கி போய்விடும். பண வரவு சுத்தமாக நின்றுவிடும். அவர்கள் எந்த காரியம் செய்தாலும் அதில் sooniyam ஒன்றுமில்லாமல் பூஜ்ஜியமாக்கிவிடும். ஒரு பெரிய காரியத்தை தொடங்குவார்கள். தொடங்கிய இதிலே அந்த காரியத்தை முடிக்க வேண்டியிருக்கும். மேற்கொண்டு அந்த காரியத்தை செய்ய முடியாத லெவலில் பிரச்சனைகள் உருவாகும். ஒரு வேலைக்கு பணிக்கு செல்ல வேண்டுமென்றால் போகும்போது நல்லபடியாக இருக்கும். ஒரே நாளில் அந்த பிரச்சனை கடுமையாகி அங்கு தொழில் செய்யாதபடி பயங்கர இடையூறுகள் உருவாகும். அந்த அளவுக்கு இந்த sooniyam மிக சக்தி வாய்ந்ததாகும். ஆதி காலத்தில் இந்த சூனியத்தை முறிப்பதற்கு முன்னோர்கள் பயங்கரமான ஒரு சூட்சும ரகசிய முறைகளை பயன்படுத்தி வந்தார்கள். தற்காலத்தில் அதை எவரும் செய்வதில்லை. அது என்னவென்றால், இந்த சூனியத்தை முறிப்பதற்கு நாம் ஒரு சீனிக்காரம் என்று சொல்லக்கூடிய ஒரு வஸ்துவை பயன்படுத்த வேண்டும். ஆதி காலத்தில் இந்த சீனிக்காரத்தை உடலெல்லாம் தடவி அடுப்பில் வைத்து எரித்து முச்சந்தியில் போட்டிருப்பார்கள். அதை எவர்களும் தாண்டி சென்றார்கள் என்றால் அந்த sooniyam அவர்களை பிடித்துவிடும். அந்த அளவுக்கு மிக காட்டமான ஒரு sooniyam செய்யும் முறையாகும் இது. sooniyam செய்வதற்கு பெரிய செலவுகள் ஒன்றும் தேவையில்லை. சிறிதாக ஒரு பொருளின் மூலம் செய்து விடலாம். ஒருவருடைய வீட்டில் ஒரு முடியில் சூனியத்துக்குள்ள மைமுறைகளை தடவி அந்த முடியை அவர்கள் வீட்டில் ஏதாவது ஒரு இடத்தில் வைத்திருந்தால் அந்த வீடை பாழடைந்து போய்விடும். அவர்கள் வீட்டில் ஒருவருக்கொருவர் சிரிப்பு என்பதே இருக்காது. அந்த அளவுக்கு மோசமான சூழ்நிலையை உருவாக்கி அவர்கள் வாழ்க்கையில் செல்வ செழிப்பை ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடும். அந்த அளவுக்கு மோசமான அமைப்பாகும் இந்த sooniyam. இதை பற்றி நிறைய நபர்களுக்கு விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கிறது. அவர்கள் இந்த sooniyam செய்ததை kattu என்று நினைத்து தவறாக கட்டறுக்கும் மந்திரத்தை பயன்படுத்தி பல்வேறு வகையான கட்டுகளை அறுத்து மீண்டும் மீண்டும் kattu விழுகிறது என்று கூறிக்கொண்டே இருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த முறை பயன்படட்டும் என்றுதான் இந்த முறையை நான் குறிப்பிட்டுள்ளேன். இந்த முறையில் முதலில் கொடுத்துள்ள ஒரு மந்திரத்தை ஒரு 33 முறை அல்லது 21 முறை உச்சரித்து அதன் பின்பு இந்த சூனியத்தை எரிக்கக்கூடிய மந்திரத்தையும் sooniyam செய்யும் சத்ராதிகளை எரிக்கக்கூடிய மந்திரத்தையும் பயன்படுத்தி ஒரு சீனிக்காரம் நல்லபடியாக ஒரு சீனிக்காரத்தை வாங்கி அந்த சீனிக்காரத்தை sooniyam பாதிக்கப்பட்டவரின் உடல் முழுவதும் மேலிருந்து கீழாக, கீழிருந்து மேல் ஏற்றக்கூடாது, மேலிருந்து கீழாக எடுத்து இப்படி விலகி பழையபடி மேலிருந்து கீழாக ஒரு 3 முறை ஏற்றி இறக்கி அவர்களின் தலையை ஒரு 8 முறை வலதுபுறமும் இடதுபுறமும் சுற்ற வேண்டும். மிக முற்றிப்போன sooniyam என்றால் 81 முறை சுற்றினால்தான் அந்த sooniyam முழுமையாக விலகும். சில நபர்களுக்கு sooniyam 8 வருஷம் 9 வருஷம் ஆகி அவர்கள் ரொம்ப மோசமான நிலைமையில் 10 ரூபாய் கூட அவர்கள் பாக்கெட்டில் இல்லாத அவர்களுக்கு அந்த அளவுக்கு மிக மிக மோசமாக இருப்பார்கள். வெளியில் பெரிய டீசெண்டாக திரிவார்கள். ஆனால் உள்மனம் நொந்து நூலாய் போய் வாழ்க்கையை முடிக்கக்கூடிய தருவாயில் இருப்பார்கள். சில நபர்கள் இந்த sooniyam முற்றி போய் தற்கொலை செய்து கொள்வதும் உண்டு. அந்த அளவுக்கு அவர்களுடைய வாழ்க்கையில் பணவரவை தடுத்து அவர்கள் வாழ்க்கையில் ஒன்றுமில்லாத வெட்டு வெத்து வேட்டாக்கி அவர்களை மரணத்துக் குழியில் தள்ளிவிடும் அளவிற்கு இந்த sooniyam மோசமான ஒன்றாகும். இந்த சூனியத்தை முறிக்கக்கூடிய ஒரு அற்புதமான முறையை நான் இதில் கொடுத்துள்ளேன். இதை நீங்கள் செய்து உங்களுடைய மாந்திரிக விஷயங்களுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். மட்டுமில்லாமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் குடும்ப உறுப்பினர்களுக்கும் இவ்வாறு பாதிப்பு இருந்தால் அதையும் செயல்படுத்தி இந்த சூனியத்தை முறித்து வாழ்க்கையில் உடனடியாக இந்த சூனியக்கட்டு விலகியுடன் முன்னேற்றத்துக்குள்ள அறிகுறிகள் தெரியும். இந்த sooniyam செய்திருப்பதே தெரியாது. இந்த சூனியத்திற்கு ஒரு சிறிய பொருளை வைத்து மிகப்பெரிய அளவில் செய்துவிடலாம். ஒரு வெத்திலையின் காம்பை எடுத்து அதில் ஒரு சில வஸ்துக்களை தடவி சூனிய மந்திரத்தை ஜெபித்து அவர்கள் வீட்டில் ஏதாவது ஒரு இடத்தில் அவர்கள் தெரியாத லெவலில் மறைத்து வைத்து விட்டார்கள் என்றால் அந்த வீடே பாழடைந்து விடும். அந்த வீட்டில் உள்ள ஒருவருக்கொருவர் முகத்தில் எப்பவும் கோபமும் வெறுப்பும் ஒருவருக்கொருவர் பிடிக்காமல் பயங்கர பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டிருக்கும். எனவே அன்பர்கள், இந்த சூனியத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் அது மாந்திரிய kattu என்று நினைக்காமல் இந்த சூனியத்தை அறுத்து விடுவதற்குள்ள மந்திரத்தை ஜெபித்து அதை விலக்கி அவர்கள் வாழ்க்கையில் முன்னேறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அந்த மந்திரத்தை கூறுகிறேன், கவனியுங்கள். ஓம் காளி வருக வருக, மா காளி வருக வருக, கருணை புரிக. ஓம் சக்தி வருக வருக, சிவசக்தி வருக வருக, அருள் தருக, அகிலாண்டேஸ்வரி வருக வருக, ஆனந்த ரூபிணி வருக வருக, ஓம் சக்தி ஓம் மனோன்மணி காட்சி தருள்வாய் சுவாகா. இதுதான் அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை ஒரு 21 முறை அல்லது ஒரு 33 முறை ஜெபித்துவிட்டு அதன் பிறகு இந்த மந்திரத்தை கூற வேண்டும். ஓம் குருவே, ஓம் பார்வதி, ஓம் பரமேஸ்வரி, ஓம் சூரசங்காரி, ஓம் சத்ரு சங்காரி, ஓம் திரிபுர சங்காரி, ஐயன் படுகையில் கிணமே கிணமே. கையில் வைத்த sooniyam, நாட்டியத்தில் வைத்த sooniyam, நடையில் வைத்த sooniyam, ஆசனத்தில் வைத்த sooniyam, மாசானத்தில் வைத்த sooniyam, மாலை மனத்தில் வைத்த sooniyam, அப்படி 4448 சூனியமும் sooniyam செய்த சர்வ சத்ராதிகளும் நெருப்பு எரிஞ்சால் போய் எரிஞ்சு கரிகரிஞ்சு பொறி பொறிஞ்சு போக சிவா. இதுதான் அந்த மந்திரம்.
இந்த மந்திரத்தை ஒரு சீனிக்காரத்தை கையில் எடுத்துக்கொண்டு இந்த மந்திரத்தை ஒரு 108 ஒரு ஜபிக்க வேண்டும். அவ்வாறு இயலாதவர்கள் ஒரு 21 ஒரு ஜபித்து இந்த மந்திரத்தை அந்த சீனிக்காரத்தை கையில் வைத்தபடியே ஜபித்து sooniyam பாதித்தவரின் மேலிருந்து கீழாக ஒரு 3 முறை இறக்கி தலையை ஒரு 8 முறை சுற்றி எரிக்க வேண்டும். இந்த சூனியத்தால் மிகவும் கடுமையாக பாதிக்கப்பட்டிருப்பவர்கள், குறைந்தபட்சம் ஒரு 8 வருஷம் 9 வருஷம் ஆகி மிகவும் துன்பத்தில் இருப்பவர்கள் ஒரு 81 முறை தலையை வலதுபுறம் இடதுபுறம் சுற்றி நெருப்பில் இட்டு இந்த சீனிக்காரத்தை எரித்து 3 முக்கு சந்திக்கும் இடங்களில் போட்டுவிட்டு திரும்பி பார்க்காமல் வந்து வீட்டுக்குள் வரும்போது கைகால் அலம்பிவிட்டு வீட்டுக்குள் வந்து குளித்து விட வேண்டும். இவ்வாறு செய்தீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கையில் இதுவரை இருந்த பல்வேறு வகையான தடைகள் துன்பங்கள் விலகி உங்களுடைய வாழ்க்கையில் உடனடியாக ஒரு மாற்றம் தெரியும். தொழில் தடைகள் விலகும், பண வரவில் இருந்த தடைகள் விலகும், பல்வேறு வகையான பிரச்சனைகளும் விலகி வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்குள்ள அறிகுறிகள் உடனடியாக தெரிய வரும். நன்றி நண்பர்களே. இந்த வீடியோவை பார்த்தவர்கள் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் அடுத்து வெளியிடும் வீடியோக்கள் பல அற்புதமான தகவல்களை உள்ளடக்கியதாக இருக்கும். எனவே அன்பர்கள், உடனடியாக நமது வீடியோக்கள் உங்களை வந்தடைய பெல் ஐக்கானை அழுத்தி சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி உங்களுடைய அடுத்த வீடியோக்கள் வரும்படியாக செய்து கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.